திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்களும் நல்லவற்றையே பேசி நல்லவற்றையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நன்மையே விளையும், நன்மையே விளையும், நன்மையே விளையும். கவலையே வேண்டாம், எல்லாம் நன்மையே கிடைக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஆறாம் திருமுறையிலே ஆறாம் திருமுறையிலே திருக்கைலாயம் என்னும் திருப்பதிகத்தை பார்க்க போறோம். திருத்தலத்திலே அப்பர் பெருமான் பாடிய திருத்தாண்டகத்தை நாம் பார்க்க சிந்திக்க இருக்கிறோம். பாடலை முதலில் காண்போம். பெருமானுடைய தன்மை அப்படியே அருமையாக சொல்றாரு பாருங்க. செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி, செய்யாய் கரியாய் வெளியாய் போற்றி, செல்லாத செல்வம் உடையாய் போற்றி, ஐயாய் பெரியாய் சிறியாய் போற்றி, ஆகாய வண்ணம் உடையாய் போற்றி, வெய்யாய் தனியாய் அணியாய் போற்றி, வேளாத வேள்வி உடையாய் போற்றி, கையார் தழலார் விடங்கா போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
செம்மை நிறம் உடையவனாக இருக்கிறார், கருமை நிறம் உடையவனாக இருக்கிறார், வெண்மை நிறம் உடையவனாக உடையவனாக இருக்கிறார். செம்மை, கருமை, வெண்மை. நீங்காத செல்வம் உடையவன், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்னு. இங்கே நீங்காத செல்வம் உடையவன் பெருமான், வியக்கத்தக்கவன். பெரிய பொருளும் அவனே, சிறிய பொருளும் அவனே. நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே சொல்றார் இல்லையா மணிவாசக பெருமான். பெரிய பொருளும் சிறிய பொருளும் ஆகியவன், ஆகாயத்தினுடைய தன்மையை உடையவன், தீவர்கள் தீயவர்களுக்கெல்லாம் வெப்பமாக இருக்கக்கூடியவன், அடியவர்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியவனாக இருக்கிறான், அண்மையை உடையவனாக இருக்கிறான். ஓம்பாதே நிலை பெற்றிருக்கும் அருள் சக்தியை உடையவன், அனலேந்திய பெருமான் கைலை மலையானே போற்றி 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 வணங்குகிறார். இந்த செம்மை, கருமை, வெண்மைங்கிற மூன்று நிறத்தை சொல்லும் பொழுது ராட்சச குணம், தாமத குணம், சாத்விக குணங்களை குறிக்கக்கூடிய குறிப்புகளை பற்றி இங்கே அமைகிறார். அவன் எல்லா பொருளும் ஆனவன், அவற்றை வகுத்து ஓதி அருளினர். செல்லாதன்னு நீங்காத நீங்காத செல்வம் உடையவனாக இருக்கிறான். ஆகாயத்தினுடைய தன்மையாவது அருவாதலும் எல்லா பொருள்களும் தன்னுள் அடங்கியிருப்பது. இந்த குண இறைவனுடைய குணத்தினை சொல்றார். சிதாகாசம், அருள்வெளி என்பன சொற்களாலே குறிப்பார்கள். இறைவர்க்கு ஆகாயத்தை உடம்பாக கூறினார். வெய்யாய் வெம்மையை உடையவன், தனியாய் தன்மையை உடையவன். வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா சிவபுராணத்தில் சொல்றார் இல்லையா? அணியாயின்னு அண்மையிலே உள்ளவன், செய்யாய் கரியாய் என்று பல இதனால ஒன்றோடு ஒன்று ஒவ்வா பொருள் பலவும் தானே ஒருவன் தானே ஒருவன் என்ற ஒரு அதிசய நிலையை எங்கே எடுத்து கூறினார். செல்லாத செல்வம், அதாவது வேளாத வேள்வி என்று அருளியதும் அதுதான். சிவபெருமானை பயன் கருதியும் கருதாதும் வழிபடுவோர்க்கு தூதான உலக பயனையும் வீடு பெற்றையும் தரக்கூடியவர்.
தூய்தல்லாத உலகப் பயனை தரும் வேள்விகளிலே மனம் செல்வார்க்கு அறிவுறுத்தற் பொருட்டு வேள்வியாக அருளி செய்தார். ஆகவே சிவபெருமானுக்கு வேள்வி தீ வழியாக கொடுக்கும் இடத்தும் சிவாக்கினி வழியாகவே கொடுத்தல் தான் சிவநெறி. சைவ வேள்வி பூஜாக்கினியையே வளர்க்கக்கூடிய வைதீக வேள்வி போல அது சிவாக்கினியை வளர்க்கக்கூடிய வேள்வி. அதனால சிவாக்கினியை பிறப்பிக்கும் முறையை சொன்னார். ஆறழல் என்பது பாடம். திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நாம் திருக்கைலாயம் செல்வோம். தாண்டக தேவர் பாடிய திருத்தாண்டகத்திலே இந்த ஐம்பத்தி ஏழாவது பதிகத்தை அருமையாக பாடி நம் கடன் பணி செய்து கிடப்பது, என் கடன் பணி செய்து கிடப்பது என்றால் நம்முடைய கடமையும் பணி செய்து கிடப்பது என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலை.